நமுஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் குரு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போறார் இந்த ரிஷபராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம் மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இரண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில கேது பகவானும் இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார் இதை தவிர கும்பத்துல சனி பகவானும் கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பயிற்சி நிகழுது இந்த குரு பயிற்சியை பொறுத்த அளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின் படி இரண்டாவது ராசியில பெயருது பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை இரண்டாம் மாதத்தில் பெயர்றாரு இங்க இந்த குரு பகவான் குழைய ஒரு ஆண்டுகள் இருப்பார் இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான இறை தொடர்புடைய பிராய சித்தம் என்னன்னும் இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும் திருமணம் தடை தாமதம் ஏற்படுகின்ற உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பயிற்சியில சொல்லப்படுது இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா இதுவரை ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்துட்டு ராசியே பார்த்து உங்களை நல்ல மேன்மையான நிலையில வச்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீடான உங்களுடைய ரிஷபராசிக்கே போறாரு ரெண்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தான் எட்டுக்கு போறதுனால ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு பயப்பட வேண்டாம் எப்பொழுதுமே குருவை பொறுத்தளவுக்கு முழு சுபர் அப்படிம்போம் முழு சுபர் அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க அவர் நின்ற இடத்தை பலப்படுத்துவார் பலப்படுத்துவார் இதை தவிர அவர் பார்க்கின்ற பார்வைகள் விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் அதை தவிர சத சப்தம பார்வையான ஏழாம் பார்வையும் பார்க்கிறார் அப்ப அவர் அந்த பார்க்கிற இடத்தெல்லாத்தையும் வலுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர் இந்த குரு பகவான் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் விட்ட பார்க்கிறார் நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல எட்டாம் வீட என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க மறைவு ஸ்தானம் அப்படிம்போம் மறைஞ்சது அப்படின்னாக்க பயப்படுவோம் நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் அசுப கிரகங்கள் அசுப இடத்துலையும் இருக்கணும் அப்படிம்போம் பிரகஸ்பதி குரு மறைஞ்சாலும் அவர் உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடான ரிஷபத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எட்டாம் வீட்டை நல்லபடியா வலுப்படுத்துவாரா வலுப்படுத்துவார் சரி என்ன விதமான வலுப்படுத்துவார் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரகஸ்பதி கொடுப்பார் அதே போல மறைந்திருந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மறைஞ்சிருந்து சம்பாதிக்கிறதுன்னா என்ன அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு சம்பாதிக்க கூடிய வாய்ப்புக்களை கொடுப்பார் ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படின்றதுதான் தத்துவம் அந்த தத்துவத்துப்படி நீங்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டாக்கும் சரி அடுத்தது குருவுடைய பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வை அஞ்சாம் பார்வை இந்த அஞ்சாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விழுது பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் அயன சயன போகஸ்தானம்னு நாங்கள் சொல்றோம் அப்ப அயன சயன போகஸ்தானத்துல குருவுடைய பார்வை வருது அதே போல வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானமும் பன்னெண்டாம் இடம் அப்படிம்போம் அப்போ எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் தொடர்பு வரும் பொழுது தொழில் நிமித்தமாக படித்து முடிச்சுட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் சரி அடுத்தது மாணவர்களை பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு போன்ற காம்படிஷன் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு வெற்றி எதிர்பாராத வெற்றி நல்ல வெற்றியும் கொடுப்பார் ஒரு சில குழந்தைகளுக்கு என்ன எண்ணம் தோணும் அப்படின்னாக்க வெளியூரில் வெளிமாநிலத்துல வெளிநாட்டில் உள்ள ஃபேமஸான பல்கலைக்கழகத்துல படிக்கணும்னு தோணும் அப்ப அந்த படிப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பிரகஸ்பதிக்கு உண்டா பிரகஸ்பதிக்கு உண்டு சரி படித்து முடிச்சுட்டு வேலைக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஆர் ஆர் ரெசிடென்ட் கிரீன் கார்டு மற்றும் விசா அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதே போல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்நிய மலம் அந்நிய மொழி சேர்ந்தவங்க கூட உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு அவர் மூலியமாக திடீர் திடீர்னு நிறைய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிசினஸ் தொடங்கக்கூடியவங்க வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலியமா புது புது நிறுவனங்களை வெளிநாட்டுல தொடங்கி அதுல தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் அதே போல நீண்ட நாட்களாக சுற்றுலா செல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வெளியூர் வெளிமாநில சுற்றுலா செல்லணும் அதே போல் பத்ரிநாத் கேதார்நாத் போன்ற நீண்ட தூர சுற்றுலா செல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கும் அந்த வாய்ப்பையும் இந்த பிரகஸ்பதி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பார் அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டுல நின்னு அவர் உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப இந்த காலகட்டங்கள்ல பார்க்கக்கூடியவங்களுக்கு துளாராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகிட்டு இருந்து மன உளைச்சல்கள்ல இருந்துகிட்டு இருந்தாங்க அப்ப அப்படி மன உளைச்சல்கள் இருந்த குழந்தைகளுக்கு அது ஆணா இருக்கட்டும் அது பெண்ணா இருக்கட்டும் அவங்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரகஸ்பதி பகவான் பயிற்சி மூலியமாக கொடுப்பார் அதே போல் கல்யாணமாய் ரொம்ப நாளாக வம்சமிருத்தியாகல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்த குழந்தைகளுக்கு புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் ஏன்னா ரொம்ப நாளாக அசிங்கங்களும் படுவாங்க கல்யாணம் ஆகிடுச்சி எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு என்ன குழந்தை இருக்குது அப்படின்னு கேட்டு நம்மளை தர்மசங்கடப்படுத்துவாங்க அப்படி அந்த தர்ம சங்கடப்படுத்துகிறவங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சி பண்ணி கொடுப்பார் அதே போல பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மையான நிலையை கொடுப்பார் உங்களுடைய வாக்கு வெல்லக்கூடிய கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அத்தனை பொறுப்புகளையும் இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குரு கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் சரி இதை தவிர குருவுடைய விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வையா உங்களுடைய ராசியோடைய நாலாம் இடமான மகரத்தை பார்க்குறார் அப்போ நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம் அப்படிம்போம் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் அர்த்தாசிரம சனி நடந்து நீங்களும் பிரச்சனையில் இருந்தீங்க உங்கள் மாத்ருன்றது அம்மா அவங்களும் பிரச்சனையில் இருந்தாங்க அவங்களுக்கு உடல்நலம் நல்லபடியாகி ஆனவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவாங்க நல்லபடியாக உடம்பு நல்லபடியா இருக்கும் கடந்த காலகட்டங்களில் ஹாஸ்பிட்டல் பொருளாதார விரயங்கள் கடுமையாக ஏற்பட்டு இருந்துச்சு அது எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் தாய் உண்டான சொத்துக்களில் லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருந்துகிட்டு இருந்துச்சு வம்பு வழக்கு போன்றவை இருந்துகிட்டு இருந்துச்சு அது எல்லாம் இப்ப விடுவி பெறக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்ப தாய் வழி சொத்த அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த துளாராசை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வண்டி வாகன சொல்லுவோம் சைக்கிள்ல போயிட்டு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் டூ வீலர்ல போயிட்டு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் கார்ல போயிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு லேவிஷான கார் லக்ஸரியான கார் ஆடம்பரமான கார் வாங்கறத்துக்கு உண்டான அத்தனை பிரகஸ்பதியான குரு பகவான் கொடுப்பார் நீண்ட நாள் நோய் நொடியில் அவதிப்பட்டு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு நல்ல சுகத்தையும் கொடுப்பார் வ அதே போல இந்த சேர்ந்த அதாவது கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருமா வரும் சரி வரது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு ஷூட்டிங் கிடைக்கும் அதன் மூலியமாக இங்க வாங்கிட்டு இருந்த மாதிரி மூணு மடங்கு நாலு மடங்கு வருமானம் கிடைக்கும் அப்ப சந்தோஷம் குடும்பத்தில் குதலம் உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் புதிய புதிய வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த பிரகத்பதி பகவான் கொடுப்பார் அரசியல்வாதிகளை குரு பயிற்சியின் மூலயமாக தலைவருடைய கடைக்கன் பார்வை உங்களுக்கு பட்டு உங்களுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும் இதுவரை அரசோடையும் அரசுங்கத்தோடையும் இருந்த பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் அத்தனையும் தீர்ந்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்து வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்க தொடர்புடைய பில்டிங் மைன் இதெல்லாம் கிடைக்கும் அப்ப செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் மொத்தத்துல இந்த குரு பயிற்சி துளாராசிக்காரர்களுக்கு ஆனந்தமான பயிற்சின்னு சொல்லலாமா ஆனந்தமான பயிற்சின்னு சொல்லலாம் சரி ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு உண்டான கஷ்டங்கள்லேருந்து வெளியில் வெளியில வர்றதுக்கு ஒரு சில பிராய சித்தம் பிரச்சனைகள் விலகும் நீங்க இருக்கிற இடத்துக்கு கோயில்ல பக்கத்துல உள்ள பழம்பெரும் ஈஸ்வரன் கோயில்ல மாசம் ரெண்டு லிட்டர் நாட்டுச்சக்கு நல்லெண்ணெய் மற்றும் அங்க உள்ள சிவாச்சாரியாருக்கு முன்னூறு பணமும் கொடுத்து ஒரு நாட்டுச்சக்கு நல்லணியை ஈஸ்வனுடைய மேனியில் அபிஷேகத்துக்கு தடவை சொல்லுங்க இன்னொரு நாட்டுச்செக்கு நல்லணியை ஈஸ்வரனுக்கு உண்டான தீபத்தை போட சொல்லுங்க ஈஸ்வரன் இறைவனுடைய மேனி குளிரும் போது உங்களுடைய மனமும் குளிர்ந்து உங்களுக்கு உண்டான தடங்களும் தாமதமும் விளக்கும் எப்படி ஒரு விளக்கு இருள விரட்டுதோ அதே போல ஈஸ்வரன் கோயிலில் ஏற்றுற தீபம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஒளி விளக்குகளை ஏற்றுவாங்க இது என்னால் பண்ண முடியாதே சாமி கோயிலுக்கு போக முடியாதே அப்படின்றவங்களுக்கு என்னுடைய இந்த பதிவில் இறுதியில் குருவுடைய காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கிறேன் அந்த குருவுடைய காயத்ரி மந்திரத்தை சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி ஐம்பத்தி நாலு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா கண்டிப்பாக விலகும் இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்